Tamilselvi அப்படிங்கிற யூடியூப் யூசர் yogi babu பேயை பார்த்ததா சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, அது உண்மையான்னு கேட்டிருந்தாரு. முதல்ல நாம அந்த வீடியோவை பார்க்கலாம்.
பயப்படாதீங்க, யாரும் பயப்படாதீங்க.
போயிடலாம் அண்ணா.
ஏய், வேணாம் வேணாம், சைலண்டா
அண்ணா கொடைக்கானல்ல கேள்விப்பட்டிருக்கேன் அண்ணா. வேணாம் அண்ணா, போயிடலாம் அண்ணா.
இருப்பா. ஏன்பா கத்தாதீங்க, கம்முனு கம்முனு கம்முனு. அது ஏதோ நடந்துட்டு இருக்கு போறா. ஐயோ எப்பா,
போயிடலாம் அண்ணா, பயமா இருக்குண்ணா எனக்கு.
இரு இரு, கம்முனு இருப்பா.
அண்ணா போயிடலாம் அண்ணா. அண்ணா
ஏன்பா கத்துற? கம்முனு இருப்பா. சைலண்டா சைலண்டா இருப்பா, சைலண்டா இருப்பா.
பயமா இருக்குண்ணா. அண்ணா பனி மூட்டமா வேற இருக்குண்ணா.
இருப்பா.
அண்ணா நிக்கிறேன் அண்ணா, நிக்கிறேன் ரோட்ல.
அப்படி ஆமா ஆமா, நீ என்ன பண்ண, அப்படியே போ.
அண்ணா 12 மணிக்கு இந்த குளிர்ல யாரும் நிக்க மாட்டாங்க நடு ரோட்ல.
கத்தாதப்பா. சூசைட் பாயிண்ட் அதான் நான் சொன்ன முதல்ல வேணாம்னு சொன்னேன்ல உங்ககிட்ட.
ஆனா போயிடலாம் அண்ணா. வேணாம் வேணாம், பக்கத்துல நிக்கிறேன் அண்ணா.
பின்னால போயிட்டான்.
yogi babu ஊட்டியில் ஒரு பேயை பார்த்ததாக சொல்லி ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோவை முத முதல்ல அப்லோட் பண்ணது ஆர்ஆர் சினிமாஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனல் தான். இந்த சேனல் செப்டம்பர் 18, 2017 தான் முத முதல்ல இந்த வீடியோவை அவங்க யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோவோட சைடில் ஸ்லாஷ் பலூன் அப்படின்னு எழுதியிருக்கும். இந்த வீடியோ பலூன் அப்படிங்கிற சினிமாவுக்காக போடப்பட்ட ப்ரொமோஷனல் வீடியோ தான். இந்த வீடியோவுக்கு ஒரு ஆரோக்கியமான கமெண்ட்டு அந்த கம்பெனிக்கு வராததுனால கமெண்ட்டை இந்த குறிப்பிட்ட ஒரு வீடியோவுக்கு மட்டும் டிசபிள் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ப்ரொமோஷனல் வீடியோ ஏற்கனவே ஹாலிவுட்டில் பிரபலமாக இருந்தாலும் தமிழில் இது மாதிரி முதல்ல முயற்சி பண்ணியிருக்கிறது ஆரோ சினிமாஸ் தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் யூடியூப்பில் உள்ள நிறைய சேனலு இந்த கீழே இருக்கிற ஸ்லாஷ் பலூன் அப்படிங்கிறத மறைச்சு இந்த வீடியோ ஒரிஜினல் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அதனால தான் இது பேய் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் யூடியூப்பில் உலா வந்துட்டு இருக்குது. கீர்த்திகா கீர்த்தி சரண்யா அப்படிங்கிற யூடியூப் யூசர் சூரி பேயை பார்த்ததா ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, அது உண்மையான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ அந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம். கோயம்புத்தூர்ல இருந்து பழனிக்கு செல்லும் போது 2 மணி அளவில் தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு பேய் நடுரோட்டில் நின்றதாக கூறி ஒரு வீடியோவை ஆகஸ்ட் 17, 2016 சூரி வெண்ணிலா என்ற யூடியூப் சேனலில் அப்லோட் செய்தார்.
இதே வீடியோவை ஆகஸ்ட் 18, 2016
சூரி தன்னுடைய அபிஷியல் ஃபேஸ்புக் பேஜில் மறுபடியும் ரீபப்ளிஷ் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த வீடியோவில் my real ghost encounter unbelievably true Coimbatore to Palani road at 2:30 AM என்று பதிவேற்றிருந்தார். யூடியூப்ல அப்லோட் பண்ணும்போது 2 மணின்னு பதிவு பண்ணியிருந்தாரு. ஃபேஸ்புக்கில் 2:30 மணி அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தாரு. ஒரு டைமை மென்ஷன் பண்ணும்போது கூட அவர் கரெக்டாக மென்ஷன் பண்ணல, அப்ராக்சிமேஷனாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஒரு டைமை கூட அவர் தெளிவாக குறிப்பிடலை. இந்த வீடியோ அவருடைய ஃபேஸ்புக் பேஜை பிரபலப்படுத்துறதுக்காக உருவாக்கினதாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு சினிமாவுக்கு ப்ரொமோஷனல் வீடியோவாக போடுறதுக்காக இதை உருவாக்கியிருக்கலாம்.
ஓகே, இப்போ இந்த வீடியோவை பார்க்கலாம். பொதுவாக ரோட்டில் நம்ம நைட் நேரத்தில் காரில் போயிட்டு இருக்கும்போது கேமராவை ஆன் பண்ணி வச்சுட்டே போக மாட்டோம். ஆனால் சூரி வந்துட்டு தன்னுடைய காரில் போகும்போது கேமராவை ஆன் பண்ணி வச்சுட்டே போயிருக்கிறாரு. இதுவே வந்துட்டு இந்த வீடியோ ஒரிஜினலா இல்லையா அப்படிங்கிற சந்தேகத்தை எழுப்புது. ஸோ ரோட்டில் நம்ம போயிட்டு இருக்கும்போது ரோட்டுக்குள்ள திடீர்னு எதிர்த்தாப்புல ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா நம்மளோட லைட்டில் லோ பீம்லேருந்து ஹை பீம் மாற்றி என்ன பொருள் நிற்கிது முன்னாடி, இல்லை முன்னாடி என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஆனால் சூரி ஒரு தடவை கூட தன்னுடைய காரில் லோ பீம்லேருந்து ஹை பீமுக்கு லைட்டை மாற்றவே இல்லை. ஸோ இதுவும் அவருடைய அந்த வீடியோ போலியாக இருக்கலாங்கிறதுக்கு இன்னொரு சந்தேகத்தை எழுப்புது. தெருவில் ஒரு உருவம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அது என்னன்னே அவருக்கு தெரியாது. ஒருவேளை ஒரு நபராக கூட இருக்கலாம். அவர் போட்டிருந்த இந்த வீடியோவுக்கு கீழேயே கமெண்ட் செக்ஷனில் ஒரு டிரைவர் இப்படி கமெண்ட் பண்ணியிருந்தாரு. இரவு நேரங்களில் அவர் வண்டியை ஓட்டிட்டு போகும்போது மனநலம் பாதிக்கப்பட்டவங்களும் முதியவர்களும் ரோட்டில் இந்த மாதிரி நடந்து போவாங்க அப்படின்னு சொன்னார். ஒருவேளை அந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க நடந்து போயிருந்தாங்கன்னா இவர் இப்படி தான் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு அடிச்சு தூக்கு அப்படின்னு தூக்குவாரா அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோவில் அவர் அப்படி தான் பண்ணியிருக்கிறாரு. என்ன இருக்குன்னே முன்னாடி அவர் பார்க்கல, ஆனால் லைட்டை அமர்த்திட்டு அடிச்சு தூக்கு அப்படின்னு சொல்றாரு. எந்த ஊரில் பேயை பார்த்தோன்னா லைட்டை அமர்த்துன்னு சொல்லுவாங்க. பொதுவாக நம்ம பயந்துட்டோன்னா யாரும் லைட்டை அமர்த்துன்னு சொல்ல மாட்டோம், லைட்டை போடுன்னு தான் சொல்லுவோம். ஆனால் இந்த வீடியோவில் அவர் வித்தியாசமாக லைட்டை அமர்த்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுவும் இந்த வீடியோவோட உண்மைத்தன்மையில் நமக்கு சந்தேகத்தை மேலும் அதிகமாக்குது. கொஞ்ச நேரத்துக்கு காரில் லைட்டை அமர்த்திட்டு மூச்சு மட்டும் விட்டுட்டு இருக்கிறாரு. லைட் எதையும் போட வேணாம், லைட் எதையும் போட வேணாம்னு சொல்றாரு. ஸோ இந்த நேரத்தில் அவர் சொல்லிட்டு இருக்கும்போது கண்ணாடிக்கு வழியாக வெளியில நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் நீங்கள் கண்ணாடிக்கு வெளியில பார்த்தீங்கன்னா ஒரு லைட் இருக்கு. அதை நாங்கள் ரவுண்ட் பண்ணி காமிக்கிறோம். இந்த லைட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அப்படியே வந்துட்டு திடீர்னு மறையும். அந்த லைட்டு கம்ப்ளீட்டாக மறைஞ்சதுக்கு அப்புறமா இப்போ உள் லைட்டை போடு அப்படின்னு அவர் சொல்றாரு.
உள்ள இட்டு போடு, உள்ள இட்டு போடு.
இதில் என்ன நடந்திருக்கலாம்னா, யாரோ ஒருத்தரை வந்துட்டு அந்த துணியை வச்சு கண்ணாடியை மூடுறதுக்கு டைமிங் எடுத்துக்கிட்டாரு. அந்த டைமிங்கில் தான் அவங்க வந்து கண்ணாடியை மூடுறாங்க. கண்ணாடியை மூடினதுனால தான் நமக்கு காருக்கு வெளியில் தெரிஞ்சிட்டு இருந்த அந்த லைட்டு தெரியாமல் இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறமா அவர் உள் லைட்டை ஆன் பண்ண சொல்கிறாரு. உள் லைட்டை அவர் ஆன் செய்யும் போது கண்ணாடிக்கு மேலே துணிகள் இருக்குது. ஸோ இந்த ஒரு நிகழ்வு இந்த வீடியோ போலியாக இருக்கிறதுக்கு ஆதாரமாக இருக்குது. ஒரு பிரபலமான நடிகர் வந்து பேயை பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அது எவ்வளோ முக்கியமான செய்தி அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த குறிப்பிட்ட விஷயத்தை எந்த ஒரு டிவி சேனல்களில் நியூஸில் எந்த இடத்துலையும் சூரி வந்துட்டு பேயை பார்த்துட்டாரு நியூஸ் போடலை. சூரி பேயை பார்த்துட்டா சொன்னாரே, அது ஏன் பார்த்தீங்க, எப்படி பார்த்தீங்க, எங்கே பார்த்தீங்க அப்படிங்கிறத பற்றியும் எந்த ஒரு தொலைக்காட்சி செய்திகள்லையும் அவங்க கவர் பண்ணவே இல்லை. இந்த வீடியோவை ஃபுல்லாக அப்லோட் பண்ணி பப்ளிஷ் பண்ண எல்லாமே சினிமாவுடைய செய்திகள் போடுறதான யூடியூப் சேனல்ஸ் மட்டும்தான் இதை பதிவேற்றம் செஞ்சு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடியோவோட உண்மைத்தன்மையை குறித்து நக்கீரன் கூட விவாதிக்காம வீடியோவை மட்டும் அப்லோட் பண்ணி ஷேர் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரியான ஒரு வீடியோவை செப்டம்பர் 10, 2016 ஷேக் முகமது அப்படிங்கிறவர் ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோவையும் பாருங்க.
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. என்னடா இது? தெரியலடா.
டேய் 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 லைட் ஆஃப் லைட் ஆஃப் பண்றா, லைட் ஆஃப் பண்றா, லைட் ஆஃப் பண்றா. எங்க இருக்குன்னு தெரியலடா.
என்னடா இது?
இரு இரு, என்னன்னு தெரியலடா. டேய் தம்பி தம்பி, இந்த தடவை ரொம்ப என்னடா?
சூரி எப்படி பேயை பார்த்ததா ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தாரோ அதே மாதிரியான வீடியோவை திருப்பவும் ரீக்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான வீடியோ எடுக்கிறது ரொம்ப சுலபம். ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரிக்கை தான் சூரி தன்னோட வீடியோவில் பயன்படுத்தியிருக்கிறாரு. விஜய் அம்மு அப்படிங்கிற யூடியூப் யூசர் மர உச்சியில் ஒரு பேய் நிற்கிறதா வீடியோ வந்துச்சு, அது உண்மையாக கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோவையும் நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த வீடியோவை டெக்னிக்கல் மிஸ்ட்ரி என்ற யூடியூப் சேனல் அக்டோபர் 2, 2017 முதல்ல அப்லோட் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோவுக்கு அவங்க ghost in real life as a lady on the tree part 1 என்ற பெயரில் அப்லோட் செய்தாங்க. இந்த வீடியோவில் இருக்கிறது பேய் கிடையாது, மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண். அந்த பெண் வந்துட்டு மரத்து மேலே ஏறி மர உச்சிக்கு போனதும் திருப்பி அந்த மரத்துலேருந்து இறங்கி வந்ததையும் அதே சேம் யூடியூப் சேனலான டெக்னிக்கல் மிஸ்ட்ரியில ஃபுல் வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவில் உள்ள சில காட்சிகளையும் நம்ம பார்க்கலாம். அப்படிங்கிற யூடியூப் யூசர் கோஸ்ட் அட்வென்ச்சர்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி சீரியஸ் சேனலில் ஒளிபரப்பு பண்ணுறாங்களே, அதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றியும் நாம பார்க்கலாம். கோஸ்ட் அட்வென்ச்சர் என்ற paranormal இன்வெஸ்டிகேஷன் நிகழ்ச்சி 2008 இருந்து TVPG என்ற தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிறது. இந்த நிகழ்ச்சியில் பேய்கள் இருப்பதாக கூறப்படும் இடங்களில் அவை இருக்கிறதா என்று விசாரித்து ஆதாரங்களை திரட்டுவதே நிகழ்ச்சியின் நோக்கம்.
இன்னைக்கு காலகட்டத்தில் அதிக ரேட்டிங் உள்ள ஒரு ப்ரோக்ராமில் இதுவும் ஒன்று. அந்த டாக்குமெண்ட்ரியில் பேய்கள் இருப்பதாக காமிக்கப்படுற எல்லாமே வந்துட்டு சித்தரிக்கப்படுறது, போலியாக உருவாக்கப்படுறது தான். இதை வந்து ஏற்கனவே நிறைய யூடியூப் சேனல்கள் ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ரிவீலை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அக்டோபர் 30, 2009 ஹாலோவீன் ஸ்பெஷல் ப்ரோக்ராமில் டிரான்ஸ் அல்ஜென்சி லுனாட்டிக் அசைலம் என்ற இடத்தில் இருந்து லைவ் டெலிகாஸ்ட் செய்தனர். இந்த எபிசோட்ல ராபர்ட் பர்ன்ஸ் அப்படிங்கிறவர் தன்னோட கையில இருந்த EMF மீட்டரை அமானுஷ்யங்கள் வந்துட்டு புடுங்கிட்டு போனதை அவர் சொன்னாரு. ஆனா அந்த வீடியோவை அனலைஸ் செஞ்சு பார்க்கும்போது அவர் EMF மீட்டரை தூக்கி போட்டது நல்லா தெளிவா பதிவாயிருந்துச்சு. இது மாதிரி நிகழ்ச்சியோட பரபரப்புக்காக நிகழ்ச்சியில பல இடங்கள்ல சித்தரிப்பு காட்சிகளை அதிகமா இணைச்சிருப்பாங்க. கோஸ்ட் அட்வென்ச்சர் ஒரு டாக்குமெண்ட்ரி சீரிஸ் கிடையாது, அது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி தான். அதோட ஜெனரை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கனாலே டிராமா, சஸ்பென்ஸ் அப்படின்னு தான் எழுதியிருக்கும். அது வந்துட்டு ரியலான டாக்குமெண்ட்ரி கிடையாது, அது ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காக உருவாக்கப்படும் டாக்குமெண்ட்ரி வடிவில் இருக்கிற மாதிரியான ஒரு டிராமா தான். இந்த நிகழ்ச்சி ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி அப்படின்னு தெரியாம இது உண்மையான நிகழ்ச்சின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரியான நிறைய அமானுஷ்யமான வீடியோக்கள், அமானுஷ்யமான போட்டோக்கள் சொல்லிட்டு யூடியூப்ல நிறைய விஷயங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம தொடர்ந்து வர நிகழ்ச்சிகளை ரிவீல் பண்ணலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். வேறொரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் உங்களை மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். பாய்.